குபேரன் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது வரப்போகும் நம்மளுடைய வக்ர குருப்பெயர்ச்சியை பற்றி, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பகவான் மகர ரா குரு பகவான் மேச ராசியில் தன்னுடைய மேச ராசியில் இருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ர நிலையாக நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரை நூற்றி இருபது நாட்கள் அங்கு வக்ர குருப்பெயர்ச்சியாக உழவுகிறார். அப்படி இந்த வக்ர குருப்பெயர்ச்சியாக ஆவதால் இந்த நூற்றி இருபது நாட்களில் குருவின் வக்ர நிலையால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்கள்? பொதுவாக குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போதுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மை. குரு குரு அருள் திருவருள் என்பார்கள். குருபகவானுடைய பெயர்ச்சியால் நாம் எல்லோருமே நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு கிடைத்து விடுமா, நாம் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் கைகூடுமா, எதிர்பார்த்தது நடக்குமா, வேலை மற்றும் தொழில், திருமண காரியங்கள், புத்திர பாக்கியங்கள், தனக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள சில பொறுப்புகளில் உயர்வான பதவிகள், மாற்றங்கள், கடல் கடந்த பயணங்கள், தன் படிப்பிலே நல்ல ஒரு உயர்வான நிலையை பெற வேண்டும், தான் விருப்பப்பட்ட துறையில் செல்ல வேண்டும் என்கிற ஆசைகள் எல்லாம் நாம் எல்லோருக்குமே உண்டு. அப்படிப்பட்ட ஆசைகளில் உங்களுடைய ஜாதகமும் நல்ல நேரங்களாக அமைந்திருந்து இந்த குருபருளும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உடனே நடக்கும். குருவருள் மட்டும் இருந்து ஜாதகங்களில் சரியான தசாபுத்தி இல்லை என்றால் அந்த பலன்களை சற்று நாங்கள் நீங்கள் போராடி பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாவீர்கள். ஜாதகம் நன்மையாக இருக்கின்றன, குரு பலவீனமாக இருக்கிறார், கவலைப்பட வேண்டாம். அதுவும் காரியங்கள் தாமதமாகி நாம் நினைத்த காரியத்தை எப்படி வெற்றியடைய முடியும்? விதி என்ற சாட்டின் மூலமாக போகக்கூடிய ஜாதகம் முதல் நிலை. அதனால் விதியை பார், பின் மதியை பார். மதி என்பது சந்திரனுடைய நிலையை வைத்து பார்ப்பது. இப்போ நாம் கோச்சாரத்துக்கு பலன் சொல்வது எல்லாமே சந்திரனை மையமாக வைத்துத்தான். உங்கள் ராசியில் சந்திரன் இருந்தால் அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. எல்லா வல்ல இறைவனையும் சித்தர்களையும் குரு பகவானையும் ஞானிகளையும் வணங்கி உங்கள் குலதெய்வங்களையும் வணங்கி எல்லா வல்ல இறைவன் இறைவன் அருளால் இந்த வரப்போகும் நான்கு மாத குருப்பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதையும் அதற்கான பலன்கள், சரியான பரிகாரங்கள், வழிபாடுகளை இப்போது உங்களுக்கு வரிசைப்படுத்தி பேச இருக்கிறேன். துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்கனவே வசீகர ஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே சப்தமஸ்தான குரு பகவானால் சாதகமான பலன்களை நீங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். தேவகுரு என்றாலும் அசுரகுரு ராசி நீங்கள் பிறந்தாலும் ஒரு வழிமுறை என்று இருக்கல்லவா? யாருமே உங்களுக்கு ஒரு அதிகாரியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒரு முக்கிய பொறுப்புகள் இருக்கும்போது அந்த பொறுப்பால் உங்களுக்கு நன்மை என்றால் நன்மை செய்துதான் ஆக வேண்டும். எதிரி பகைவர் என்று பார்க்க தேவையில்லை. ஆனால் துளாராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்கனவே சாதகமான பலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. இப்போது இந்த வக்ர குரு பயிற்சியால் பெரிய பாதிப்புகள் ஏதும் வராம வராது. ஏன்னா நற்பலனை தந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் சில நன்மைகளை தாமதப்படுத்துவார்.
இப்போ சிறிய முதலீடுகளில் நீங்கள் இப்போது வக்கரகாலம் செல்ல வேண்டும். பெரிய முதலீடுகள் வேண்டாம். பணம் கொடுத்து வாங்கும் எந்த முயற்சிகளும் நீங்கள் தள்ளி போட வேண்டும். அது மட்டுமல்ல, அயல்நாடு செல்வது, கூட்டாக தொழில் செய்வது, இந்த விஷயங்கள் கவனமாக கையாளவும். உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மெரிட்டை கொண்டு எதையும் செயல்படுங்கள். நீங்கள் வீணான பணம் செலவழிப்பதால் உங்களுக்குத்தான் நஷ்டத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். அதனால் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் இப்போது பெற்றுக்கொள்ளுங்கள். அத்தியாவசியமான மற்ற விஷயங்களை இந்த குரு வக்ர பயிற்சிக்கு அப்புறம், குரு வக்ரத்துக்கு பிறகும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இப்போது ராகுகேதுகள் மாறினால் கூட உங்களுக்கு சற்று நன்மையான பலன்கள் கூடுதலாக வரும். அந்த நிலை கூட நவம்பரில் இருந்து தான் உங்களுக்கு அமைகிறது. ஆக நவம்பருக்கு பிறகு கூட சில முயற்சிகளை நீங்கள் கையாள்வது நன்மையும் கூட. அத்துடன் பண சம்பந்தமாக எடுக்கும் எந்த முயற்சிகள், திட்டங்கள் எல்லாம் பழுதில்லாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதேனும் நிர்பந்தமான கடன்கள், சுப காரியங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஆசீர்வாதம், இறை சக்தி இதெல்லாம் உங்களுக்கு கைகூட சந்தர்ப்பம் இருக்கின்றன. பங்காளி பந்துக்கள், உங்களை எதிர்த்தவர்கள் இவர்கள் எல்லாம் இப்போது சூரியனை கண்ட பனி போல் விலகி உங்களுடைய காரிய விஷயங்களுக்கு கருத்தாகவும் பக்கபலமாகவும் இருப்பார்கள். பலவிதமான நல்ல தகவல்கள் உங்களை வந்தடையும். மேலும் உங்களுடைய பேச்சு, செயல்கள், எழுத்துக்கள், கூட்டம், மற்றவருடைய அந்த தொடர்பு இவைகளெல்லாம் நல்லதாகவே அமைவதற்கு மார்க்கங்கள் இருக்கின்றன. தன் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்தி உணவு, உடல் கட்டுப்பாடுகள் கொண்டு உங்களை எந்த வகையிலும் உஷார்படுத்திக் கொள்வீர்கள். இன்பங்களும் சுக சௌரியங்களும் குடும்பத்தோடு பலவித சுற்றுலாக்களும் கொடுக்கல் வாங்கலினால் சாதகங்களும் உங்களுக்கு எந்த வகையிலும் நன்மையாக இருந்து வரும். பூர்வீகத்தை சார்ந்தோ, பெண் வழியை சார்ந்தோ, பெற்றோர் வழியை சார்ந்தோ, மாமனார் மாமியார் வழியை சார்ந்தோ ஏதேனும் ஒரு வகையில் உங்கள் எதிர்பார்ப்புகள் அது நன்மையாக வந்தடையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எட்டு. அதிர்ஷ்ட திசைகள், வாஸ்து அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு வடக்கு. நீங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிபட வேண்டிய ஆலயம் சப்த குரு என்று சொல்லக்கூடிய திருச்சி உத்தமர் கோயில், மும்மூர்த்திகளும் ஒன்றாக இருக்கக்கூடிய அற்புத அற்புதமான ஸ்தலம். அந்த ஸ்தல வழிபாடும் மற்றும் சமயபுர மூலிகை மாரியம்மன், அந்த அற்புதமான மாரியம்மனையும் ஒரு சேர வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையினுடைய அமைப்புகள் சிறப்பாக அமையும். மற்றும் பரிகாரங்கள் மாலை, நெய் தீபம், இனிப்பு பொருட்கள், இறை இதோடு இறைவனை பாடி துதிப்பது, இத்த இந்த வகை பரிகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்புடைய ஒன்றே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.